Praise the Lord brothers and sisters. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
நீதிமொழிகள் முதலாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் அறுபது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க படிக்கலாம். கேள்வி எண் ஒன்று. சாலமோன் யாருடைய குமாரன்? தாவீது. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. சாலமோன் டேஸின் ராஜா. இஸ்ரவேலின் ராஜா. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. நீதிமொழிகளை எழுதியது யார்? சாலமோன். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் நான்கு. நீதிமொழிகளால் எவைகளை அறியலாம்? ஞானத்தையும் போதகத்தையும். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. நீதிமொழிகளால் எவைகளை உணரலாம்? புத்திமதிகளை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. நீதிமொழிகளால் எவைகளை பற்றிய உபதேசத்தை அடையலாம்? விவேகம், நீதி, நியாயம், நிதானம். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு. நீதிமொழிகள் யாருக்கு வினாவை கொடுக்கும்? பேதைகளுக்கு. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் எட்டு. நீதிமொழிகள் வாலிபருக்கு எவைகளை கொடுக்கும்?
அறிவையும் விவேகத்தையும். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. அறிவில் தேறுபவன் யார்? புத்திமான். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பத்து. புத்திமான் எவைகளை கேட்டு அறிவில் தேறுவான்? நீதிமொழிகளை கேட்டு. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. நீதிமொழியையும் அதன் அர்த்தத்தையும் அறிந்து கொள்பவன் யார்? விவேகி. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறு வசனங்கள். கேள்வி எண் பனிரெண்டு. விவேகி எதை அடைவான்? நல்லாலோசனைகளை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. ஞானிகள் எதை உரைத்தனர்? புதை பொருட்களை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. ஞானிகளின் வாக்கியங்களையும் அவர்கள் உரைத்த புதை பொருட்களையும் அறிந்து கொள்பவன் யார்? விவேகி. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறு வசனங்கள். கேள்வி எண் பதினைந்து. எது ஞானத்தின் ஆரம்பம்? கர்த்தருக்கு பயப்படுதல். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறவர்கள் யார்? மூடர். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. எதை தள்ளக்கூடாது? தாயின் போதகத்தை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. என் மகனே, உன் டேஸ் புத்தியை கேள்.
தகப்பன் புத்தியை கேள். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. சிரசுக்கு அலங்காரமான முடியும் கழுத்துக்கு சரப்பணியுமாயிருப்பது எது? தகப்பன் புத்தி தாயின் போதகம். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பது வசனங்கள். கேள்வி எண் இருபது. டேஸ் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. பாவிகள். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. இரத்தஞ்சிந்தும்படி பதிவிருக்கிறவர்கள் யார்? பாவிகள். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. யாரை முகாந்தரமின்றி பிடிக்கும்படி பாவிகள் ஒளித்து இருப்பர்? குற்றமற்றிருக்கிறவர்களை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. டேஸ் விழுங்குவது போல் நாம் குற்றமற்றிருக்கிறவர்களை உயிரோடே விழுங்குவோம் என்று பாவிகள் கூறுவர். பாதாளம் விழுங்குவது போல். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. எவர்கள் விழுங்கப்படுவது போல் குற்றமற்றிருக்கிறவர்களை முழுமையும் விழுங்குவோம் என்று பாவிகள் கூறுவர்? குழியில் இறங்குகிறவர்கள் விழுங்கப்படுவது போல். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. எவைகளை கண்டடைவோம் என்று பாவிகள் நயங்காட்டுவர்? விலையுயர்ந்த சகலவித பொருட்களையும். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. எவைகளினால் நம்முடைய வீடுகளை நிரப்புவோம் என்று பாவிகள் கூறுவர்?
கொள்ளை பொருளினால். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. நம்மெல்லாருக்கும் டேஸ் இருக்கும் என்று சொல்லி பாவிகள் நயங்காட்டி அழைப்பர். ஒரே பை இருக்கும் என்று சொல்லி. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. எவர்களோடே வழி நடவாதிருக்க வேண்டும்? பாவிகளோடே. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினைந்து வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. உன் காலை பாவிகளின் டேஸுக்கு விலக்குவாயாக. பாதைக்கு விலக்குவாயாக. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பது. யாருடைய கால்கள் தீங்கு செய்ய ஓடி இரத்தஞ்சிந்த தீவிரிக்கிறது? பாவிகளுடைய கால்கள். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினாறு வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. எது விருதா? எவ்வகையான பட்சியானாலும் அதன் கண்களுக்கு முன்பாக வலையை விரிப்பது விருதா. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. தங்கள் இரத்தத்திற்கே பதிவிரிக்கிறவர்கள் யார்? பாவிகள். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. பாவிகள் தங்கள் டேஸுக்கே ஒளி வைத்திருக்கிறார்கள். பிராணனுக்கே. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. தன்னையுடையவர்களின் உயிரை வாங்குவது எது? பொருளாசை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. வீதிகளில் சத்தமிடுவது எது? ஞானம். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. ஞானமானது டேஸ் நின்று கூப்பிடுகிறது.
வெளியே நின்று. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. ஞானமானது எதை வசனித்துச் சொல்லுகிறது? தன் வார்த்தைகளை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. ஞானமானது டேஸில் தன் வார்த்தைகளை வசனித்துச் சொல்லுகிறது. பட்டணத்தில். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. ஞானமானது டேஸ் தெருக்களின் சந்திலும் டேஸ் வாசலிலும் நின்று கூப்பிடுகிறது. சந்தடியுள்ள தெருக்களின் சந்திலும் ஒளிமுக வாசலிலும் நின்று. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. பேதைகள் எதை விரும்புவர்? பேதமையை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. நிந்தனையில் பிரியப்படுபவர்கள் யார்? நிந்தனைக்காரர். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. எவர்கள் ஞானத்தை வெறுக்கிறார்கள்? மதியீனர். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. என் டேஸுக்கு திரும்புங்கள் என்று ஞானம் சொல்லுகிறது. கடிந்து கொள்ளுதலுக்கு. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. எதை உங்களுக்கு அருளுவேன் என்று ஞானம் கூறுகிறது? தன் ஆவியை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. தன் வார்த்தைகளை தெரிவிப்பது எது?
ஞானம். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. ஞானம் தன் கையை நீட்டியும் டேஸ் ஒருவனும் இல்லை. கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. என் டேஸ் எல்லாம் நீங்கள் தள்ளி என் டேஸ் வெறுத்தீர்கள் என்று ஞானம் சொன்னது. ஆலோசனையை எல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள் என்று. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. பயப்படும் காரியம் எதை போல் வரும்? புசல் போல் வரும். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. சூறாவளி போல் நேரிடுவது எது? ஆபத்து. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது டேஸ் பண்ணுவேன் என்று ஞானம் கூறினது. ஆகடியம் பண்ணுவேன் என்று. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. டேஸும் டேஸும் உங்கள் மேல் வரும்போதும் ஆகடியம் பண்ணுவேன் என்று ஞானம் கூறினது. நெருக்கமும் இடுக்கணும் வரும்போதும். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. பேதைகளை கொல்லுவது எது? பேதைகளின் மாறுபாடு. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. மூடரை அழிப்பது எது? மூடரின் நிர்விசாரம். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. எதை தெரிந்து கொள்ளாமற் போனவர்கள் ஞானத்தை காண மாட்டார்கள்?
கர்த்தருக்கு பயப்படுதலை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. எதை வெறுத்தவர்களுக்கு ஞானம் மறு உத்தரவு கொடுக்காது? அறிவை வெறுத்தவர்களுக்கு. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. எதை விரும்பாதவர்களின் ஆபத்தில் ஞானம் ஆகடியம் பண்ணும்? ஞானத்தின் ஆலோசனையை விரும்பாதவர்களின் ஆபத்தில். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பது வசனங்கள் வரை. கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. என் டேஸ் எல்லாம் அசட்டை பண்ணினார்கள் என்று ஞானம் கூறினது. கடிந்து கொள்ளுதலை எல்லாம். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. தங்கள் வழியின் பலனை புசிப்பவர்கள் யார்? ஞானத்தின் கடிந்து கொள்ளுதலை அசட்டை பண்ணினவர்கள். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்று வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. ஞானத்தின் ஆலோசனையை விரும்பாதவர்கள் தங்கள் டேஸினால் திருப்தி அடைவார்கள். யோசனைகளினால். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபது. விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பவன் யார்? ஞானத்திற்கு செவி கொடுக்கிறவன். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.